ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு கஷ்டமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். நம்ம ராகுல்டிக்கி தம்பி இருக்காங்க பாருங்கள், அவங்க இறந்து போனதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதனால நிறைய பேர் ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க, சரிங்களா? அந்த தம்பியை மட்டும் ஏன் நம்ம வந்து ரொம்ப இதுவாக பேசுவோம் அப்படின்னா, அவர் வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாவிலையும் வந்து பிரபலமாக இருக்கார். அதனால தான் நமக்கு வந்து அந்த தம்பி இறந்து போன விஷயம் வந்து எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது மாதிரி நிறைய பேர் ரோட்டில் வந்து அடிபட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. பைக் ஆக்சிடென்ட், கார் ஆக்சிடென்ட், நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. எல்லோருமே வந்து சின்ன சின்ன வயசில் இருக்கிற பிள்ளைங்க நிறைய பேர், வாழ வேண்டிய வயசில் இருக்கிற பசங்க எல்லாமே இறந்து போயிருக்காங்க. அதெல்லாம் வெளியே தெரியாது. இந்த மாதிரி கொஞ்சம் பிரபலமாக இருக்கிறதால தம்பி வந்து தெரியுது நமக்கு, அதனால தெரியுது. நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம். அந்த தம்பி இறந்தது ஸ்பாட்ல ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தம்பி ஸ்பாட்லேயே இறந்துருக்காங்க. ரோடு ஆக்சிடென்ட்ல பைக்கில் போய் ஸ்பாட்லேயே அதே இடத்துல இறந்துட்டாங்க. என்ன எப்படி அந்த வண்டி ஓட்டிட்டு போய் அந்த ஸ்பீடாக போய் அவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணு எவ்வளோ அவங்க மனைவி பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களோட அம்மாவும் அப்படிதான், வீட்டில் இருக்கவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. யாராக இருந்தாலும் தயவு செய்து வண்டி ஓட்டும் போது பார்த்து பொறுமையாக ஓட்டிட்டு போங்க, சரிங்களா? அது நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நம்ம நம்பியே இருக்கிறாங்களா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவங்களையாவது நினச்சி பார்த்து நீங்கள் வண்டியை பார்த்து பொறுமையாக ஓட்டிட்டு போங்க, சரிங்களா? தம்பி அவங்க மனைவியை அவங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டாங்க. இது மாதிரி எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போய் கை குழந்தைங்க 2 பேர், சரிங்களா? மனைவி 2 குழந்தைங்களை விட்டுட்டு இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 குழந்தைங்களை வச்சுட்டு அவங்க படுற கஷ்டத்தை நாங்களாம் நேரிலே பார்த்துருக்கோம். எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த கணவன் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நாங்களாம் நேரில் பார்த்துருக்கோம். அதனால நீங்கள் யாராக இருந்தாலும் வண்டி ஓட்டும் போது பார்த்து பொறுமையாக ஓட்டுங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நம்ம வந்து நின்றுட்டு போகிறதெல்லாம் அங்கே ஒன்றும் எதுவும் நடக்க போகிறது கிடையாது, சரிங்களா? ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கூட நின்றுட்டு போங்க, அதனால பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? நம்ம குடும்பம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாம் மனசில் வச்சுட்டு யாராக இருந்தாலும் ரோடை கிராஸ் பண்ணும்போது, ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு போகும்போதும் சரி, ஒருத்தங்களை முந்தி போகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் வச்சுக்காதீங்க. எந்த அளவு பொறுமையாக போகிறோமோ அந்த அளவு நமக்கு நல்லது, சரிங்களா? நம்ம ஏதாவது ஆனோம்னா அது நம்மளோட மட்டும், நம்மளை பாதிச்சது மட்டும் அதோட போகாது, நம்ம குடும்பத்தை தான் பெருசாக பாதிக்கும். நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுவீங்க, முடிஞ்சு போச்சு, அதில் போயிடும். ஆனால் அதை வச்சுட்டு அவங்க மனைவி படுற பாடு, அவங்க குழந்தைங்க படுற கஷ்டம், புருஷன் இல்லாத வாழ்க்கையும் அப்பா இல்லாத வாழ்க்கையும் அந்த பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படும். அது வளர்ந்து வர வரையுமே அந்த குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? யாராக இருந்தாலும் வண்டி ஓட்டும் போது பார்த்து பொறுமையாக ஓட்டி போங்க.
அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் விட்டுட்டு போகிறது இல்லாமல் அந்த குழந்தைங்க எல்லாம் படுற கஷ்டம், உங்கள் மனைவி எல்லாம் படுற கஷ்டம் தான் அதுக்கப்புறம் தான் இருக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும் வீட்டில். சரிங்களா? நாங்களாம் நிறைய கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ரோட்டில் சின்ன சின்ன வாழ வேண்டிய வயசில் உள்ள பசங்கள்லாம் வந்து இதுமாரி விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பிள்ளைங்க அந்த பசங்களை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் வண்டியை ஓட்டும் போது பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. ராகுல்டிக்கி தம்பி பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு. அது என்ன பண்ணுறதே தெரியாமல் தம்பியை நம்பி வந்துச்சு, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடு இடத்துல நிறுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க அந்த தம்பி. சரிங்களா? ஒரு செகண்ட் யோசிச்சிருந்து பொறுமையாக போயிருந்தா இப்படி ஒரு ஆபத்து வந்திருக்காது. அதே போல் நீங்களும் எதா இருந்தாலும் நம்ம முன்னாடி ஒருத்தங்களை பார்த்துட்டாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமாவது நம்ம பொறுமையாக நம்ம போகணும். நம்ம குடும்பத்துக்கு நல்லது, குடும்பத்தை பற்றி யோசிக்கணும். சரிங்களா? நம்ம இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். அதனால நீங்கள் சேஃபாக பத்திரமா இருங்க. வண்டியை ஓட்டும் போது பார்த்து பொறுமையாக ஓட்டுங்க. சரிங்களா நண்பர்களே? இதான மறக்க முடியாத நினைவு. அந்த தம்பி இறந்து போனது மறக்க முடியாத ஒரு நினைவு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த குடும்பத்தெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் அவங்க அம்மா கதறி எழும்போது அந்த பொண்ணு இனிமேல் நான் என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டுக்காரரே போயிட்டாரு, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? யாராக இருந்தாலும் பார்த்து பொறுமையாக வண்டி ஓட்டுங்க. சரிங்களா? வண்டி ஓட்ட பொறுமையாக போகிறது நமக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. சரிங்க நண்பர்களே, நன்றி, வணக்கம்.